உயர்நலம் உடையவன் எவனவன் மயர்வர மதிநலம் அருளினன் எவனவன்.
அயர் வருமமரர்கள் அதிபதி எவனவன் துயரறு சுடரடி தொழுதெழென் மனனே.
மனநகமலமர மலர் மிசையெழுதரும் மனனுணர் வளவிலன் பொறியுணர்வவையிலன்.
இனனுணர் முழுநலம் எதிர் நிகழ் கழிவினும் இனனினனெனனுயிர் மிகுநரயிலனே.
இலனது புடையனிது என நினைவரியவன் நிலனிடை விசும்பிடை உருவினன் அருவினன்.
புலனொடு புலனலன் ஒழிவிலன் பரந்த அந்நலனுடையொருவனை நணுகினம் நாமே.
நாம் அவனிவனுவன் அவளிவள் உவளவள் தாமவரிவருவர் அதுவிது உதுவெது.
வீமவை இவையுவை அவநலம் தீங்கவை ஆமவையாயவை ஆய்நின்னவரே.
அவரவர் தமதமது அறிவறி வகை வகை அவரவர் இறையவர் என அடியடைவர்கள்.
அவர்.